வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் கட்டிங் விட்டிங் தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் நிறைய காய்ச்சிருக்கு, பூத்திருக்கு. அது எல்லாத்தையும் இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறோம், பறிக்க போகிறோம். பூவெல்லாம் நிறைய பூத்து குலுங்குனுச்சுங்க. டெய்லியும் நிறைய பூ பூக்கும். பாதி சாமிக்கு வச்சுட்டு மிச்சத்தை நாங்கள் வச்சுக்குவோம். நம்ம தோட்டத்தில் ரோஸுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இப்போ பூத்திருக்கிறது வந்து இந்த ஒரு ரோஸ் மட்டும்தான். ஸோ அந்த ரோஸ் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். பறித்து எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அடுத்து என்ன பறிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோஸ். கலர் வந்து ஒரு பேபி பிங்க் கலர், ரொம்ப லைட் கலர். இப்போது அடுத்த லொக்கேஷன் போயிடலாம் வாங்க. மிளகா செடி நாங்கள் பார்த்து பார்த்து நிறைய போட்ட விதையில் நாலே நாள் வந்து முளைச்சிருந்துச்சு. அதில் இது நல்லா இருந்ததுனால சின்னதாக வந்து காய்ச்சிருக்கு. ஸோ அதில் உள்ள ரெண்டை பறிச்சுக்கலாம். அடுத்து அவரைக்காய் செடி. அவரைக்காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து பிஞ்சாக இருக்குது, அதை மட்டும் பறிச்சு எடுத்துடலாம். இது வெயிலில் வச்சுருந்த மிளகா, இது வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு, அதையும் பறிச்சிடலாம். அடுத்ததாக கொத்தவரங்காய் செடி. ஒரு செடியில் இவ்வளோ காய் இருக்குமா அப்படின்னு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செடி இருக்கிறதே தெரில, ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. சிலது வந்து அதில் பிஞ்சாக இருந்துச்சு, சிலது தான் முத்தி இருந்துச்சு. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம பறித்து எடுத்துடலாம். என்ன தான் கடையில் காசு கொடுத்து காய்கறி வாங்கினாலும் நம்ம மண்ணில் விதைச்சி நம்ம கையால் பறித்து சமைச்சு சாப்பிட்ற சுகமே தனி தான். அடுத்ததாக ஒரே ஒரு வெண்டைக்காய், அதையும் பறிச்சு எடுத்துடலாம். இன்னைய அறுவடை இதோட முடிஞ்சிச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம Manvasanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.